வணக்கம். போகம் பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்களுக்கான minden மருத்துவமனை இது. இங்கே வந்து என்னுடைய மகள் படித்து கொண்டிருக்கிறா. இன்றைக்கு அம்மாவுக்கு காட்டுறதுக்காக என்ன இன்றைக்கு இங்கே கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறா. இங்கே வந்து உணவு பரிமாறுவதற்காக இந்த இயந்திர மனிதரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
Achtung, automatischer Transport.
இங்கே வருடம் ஒன்றுக்கு 60 மாணவர்களை மட்டும்தான் அனுமதிக்கணும். மொத்தமாக 10 அணிகள் ஒரு வருடத்துக்கு மருத்துவ மேல்கல்வியை பயின்று வெளியேறிக்கொண்டிருக்கிறோம் இங்கிருந்து. இந்த வாகன தரிப்பிடம் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் தான் இந்த வாகன தரிப்பிடம் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது.